மசினகுடி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு தடையாக இருக்கும் முதுமலை புலிகள் காப்பக நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக மற்றும் பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். பல்லாண்டுகளாக வாழும் மசினகுடி சுற்றுவட்டார பகுதி மக்களின் தேவைகளுக்கு எந்த காரியமும் செய்ய விடாமல் முதுமலை புலிகள் காப்பக நிர்வாகம் தடை போடுவதாக கூறி கூடலூர் எம்எல்ஏ திரு பொன் ஜெயசீலன் தலைமையில் கண்டன கூட்டம் நடைபெற்றது. இது தொடருமானால் போராட்டங்கள் அதிகரிக்கும் என அவர் எச்சரித்தார். இதற்கு ஆதரவளித்த மசினகுடி வணிகர்கள் கடைகளை அடைத்தும் வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்டாமலும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் செஞ்ச உடனே அந்த மக்களுக்கெல்லாம் இவர் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது. இந்திய அரசு உயர்ந்த விருது இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி அவர்களால் வழங்கப்பட்டது. இதை நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னாக்க, இங்க இருக்கக்கூடிய விலங்குகளை, இங்க இருக்கக்கூடிய வனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்களுடைய உதவி இல்லாமல், இந்த மக்களுடைய சப்போர்ட் இல்லாம நீங்க ஒரு கல்லை கூட இங்க நகர்த்த முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். செய்யக்கூடாது. இந்த மக்களை வாழ வைத்து அழகு பார்க்க வேண்டும். அப்படி அழகு பார்த்தால்தான் இந்த மக்கள் வனத்தை வாழ வைத்து அழகு பார்ப்பாங்க, உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பாங்க. அதை எடுத்து நீங்க சொல்லலாம், நீங்க ஒரு பெரிய, நீங்க நீங்க வைக்கிற எல்லாத்துக்குமே அரசியல் இருக்குது. அரசியல் உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, இங்க இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. மட்டும் வாழட்டும் அப்படின்னு நீங்க சொன்னாக்க விலங்குகள் எப்படி வாழ முடியும் என்பதை இன்னைக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து ஏறக்குறைய பதினைந்து இருபது ஆண்டு காலமாக மசினகுடி மக்களோடு எனக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கம். நான் வக்கீலா இருக்கும்போது எனக்கு அதிகமா கேஸ் கொடுத்தது மசினகுடி மக்கள் தான். எனவே இந்த மசினகுடி மக்களோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த பதவி இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு எல்லாம் போயிடும். ஆனால் ஒரு உறுதிமொழியை மட்டும் இந்த தருணத்திலே உங்களுக்கு சொல்கின்றேன். உங்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கின்ற எந்த திட்டத்தை இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, இனி எந்த அரசாங்கம் கொண்டு வந்தாலும் உங்களோடு ஒருவனாக நான் நிற்பேன் என்ற உறுதிமொழியை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தருகின்றேன். அதை தருணத்திலே சொல்லி தயவு செய்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைவரும் இந்த மேடைக்கு வாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான், அதிக நேரம் இல்லை. நம்ம கோஷம் போட்டுட்டு நம்மளுடைய கவலை
மக்களே, மக்களே, கோரிக்கை முழக்க போராட்டம், கோரிக்கை முழக்க போராட்டம், உரிமை கேட்டு போராட்டம். பகுதியிலே அகதியாய் வாழ்கிறோம், அகதியாய் வாழ்கிறோம். சுற்றுலா பகுதியிலே பகுதியிலே அகதியாய் வாழ்கிறோம். அகதியாய் வாழ்கிறோம். வாழ்வோ சாவோ இங்கேதான். வாழ்வோ சாவோ இங்கேதான். வாழ்வோ சாவோ இங்கேதான். வாழ்வோ சாவோ இங்கேதான். வாழ போவதும் இங்கேதான். வாழ போவதும் இங்கேதான். வாழ போவதும் இங்கேதான். வாழ போவதும் இங்கேதான். சாக போவதும் இங்கேதான். சாக போவதும் இங்கேதான். காது கேளா தமிழக அரசு, காது கேளா தமிழக அரசு மக்களுக்கு, மசினகுடி வாழ் மக்களுக்கு, மசினகுடி வாழ் மக்களுக்கு வாழ இங்கே அனுமதி இல்லை. வாழ இங்கே அனுமதி இல்லை. வாழ இங்கே அனுமதி இல்லை. வாழ இங்கே அனுமதி இல்லை. பட்டா இருக்கு, சிட்டா இருக்கு. பட்டா இருக்கு, சிட்டா இருக்கு. பட்டா இருக்கு, சிட்டா இருக்கு. பட்டா இருக்கு, சிட்டா இருக்கு. வீடு கட்ட அனுமதி இல்லை. வீடு கட்ட அனுமதி இல்லை. கட்டிடம் கட்ட அனுமதி இல்லை. கட்டடம் கட்ட அனுமதி இல்லை. மக்கள் மீது அக்கறை இல்லை. மக்கள் மீது அக்கறை இல்லை. மக்களின் மீது அக்கறை இல்லை. மக்கள் மீது அக்கறை இல்லை. யானை புலியும் கரடிகள் மீதும் யானை புலியும் கரடிகள் மீதும் போலியாக அக்கறை காட்டி போலியாக அக்கறை காட்டி கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கும். கோடிக்கணக்கில் கொள்ளை அடிக்கும். கோடிக்கணக்கில் கொள்ளை அடித்து கோடிக்கணக்கில் கொள்ளை அடித்து கொடுத்து திரியும் வனத்துறையே, கொடுத்து திரியும் வனத்துறையே, கொடுத்து திரியும் அதிகாரிகளே, கொடுத்து திரியும் அதிகாரிகளே, கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டி. வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, பட்டாவோடு வீடு வழங்கு, பட்டாவோடு வீடு வழங்கு, பட்டாவோடு வீடு வழங்கு, பட்டாவோடு வீடு வழங்கு. மின்சாரம் இல்லா வீடுகளுக்கு மின்சாரம் இல்லா வீடுகளுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்கு, உடனடியாக மின்சாரம் வழங்கு. வனத்துறையே, வருவாய்த்துறையே, வனத்துறையே, வருவாய்த்துறையே.
இன்றைய தினம் மசினகுடி பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மசினகுடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை முழக்க அறப்போராட்டம் நடைபெற்றது. ரெண்டு தினங்களுக்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இங்கு இருக்கக்கூடிய செம்மநத்தம் என்ற பழங்குடியின மக்களுக்கு விவசாயம் செய்வதற்காகவும் குடிநீர் வழங்குவதற்காகவும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் நிதியாண்டில் ஒதுக்கி ஒன்றரை ஆண்டு காலம் முடிந்த பிறகும் அந்த பணியை செய்யப்படாமல் தடுக்கின்ற இந்த முதி முதுமலை புலிகள் காப்பகத்துடைய கலை இயக்குனர் திரு அருண்குமார் அவர்களை கண்டித்து நேற்றைய முன்தினம் அந்த பணிகளுக்காக கொண்டு செல்லப்பட்ட பொருட்களை தடுத்து நிறுத்தியதன் காரணமாக மக்கள் அனைவரும் என்னுடைய தலைமையில் சாலையில் இருந்து இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். இன்றைக்கு மசினகுடி மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற நடைபெற்றிருக்கின்றது. எதிர்வரும் ஐந்தாம் தேதி இந்த மக்களுடைய கோரிக்கை தொடர்பாக ஒரு கூட்டத்திற்கு, ஆலோசனை கூட்டத்திற்கு டிடி ஏற்பாடு செய்திருக்கின்றார். அன்றைய தினம் இந்த பகுதி மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளை அவரிடம் தெரிவிக்க இருக்கின்றோம். அதையெல்லாம் அவரும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்று சொன்னால் மசினகுடி பகுதி ஒரு மிகப்பெரிய போராட்ட களமாக மாறும் என்பதை இந்த அரசாங்கத்திற்கும் வனத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எச்சரிக்கையாக இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வனத்துறை டிடி இந்த வேலையை வந்து செய்யறதுக்கு சாதாரண ஏழை எளிய பழங்குடியின மக்கள் அவங்களுக்கு எல்லாம் என்ன திட்டம்னாலும் செஞ்சு கொடுக்கறதுக்கு சட்டம் வழிவகுத்திருக்குது. எனவே அந்த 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 அவங்களுடைய நலம் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு டிடி அனுமதிக்கணும். இல்லைன்னா மசினகுடி இனிமேல் ஒரு போராட்ட களமாக மாறும் என்பதை இதன் வாயிலாக எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள கடமை.